கோபியோட வக்ர புத்தியை தெரிஞ்சுக்கிட்ட பாக்கியாவோட குடும்பம் அல்லல் பட போகிற சைக்கோ. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பாக்கியா ஆனந்த் மூலியமாக கோபி மேலே கொடுத்த புகாரை விசாரிக்கிற விதமாக ராதிகாவோட வீட்டுக்கு போலீஸ் வந்திருக்கிறாங்க. வந்ததும் பாக்கியாவோட ஹோட்டலில் கலப்படம் செஞ்சதுக்காக உங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போய் விசாரணை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கோபி கிட்ட சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் கோபி அதெல்லாம் என்னால் வர முடியாது, நான் யார் தெரியுமா இந்த மாதிரி கெத்து காட்டுறதுக்கு நினைக்கிறாரு. ஆனால் போலீஸ் நீங்கள் யாராக வேணாலும் இருங்க, கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு நாங்கள் விசாரிக்கிறது எங்களோட கடமை, நீங்கள் ஜீப்பில் வந்து ஏறுங்க அப்படிங்கிற மாதிரி கோபியை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் Radhika எதுவுமே பேசாமல் வேடிக்கை மட்டும் பார்க்குறாங்க. இருந்தாலும் ராதிகாவோட அம்மா கோபியை போலீஸ் கூட்டிகிட்டு போகும்போது பதற்றம் அடைஞ்சு பின்னாடியே போகிறாங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் பாக்கியா அவங்களுடைய வீட்டு வாசலில் கெத்தா நின்று பார்க்குறாங்க. அப்போது அங்கே வந்த செழியன் கோபியை போலீஸ் கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதும் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க போகிறாரு. அப்போது ராதிகாவோட அம்மா உங்கள் அம்மா தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் செழியன் பாக்கியா கிட்ட என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆனால் பாக்கியா எதுவுமே சொல்லாமல் வீட்டுக்குள்ளே போய் ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே வாசலில் வந்து நின்று பார்க்குறாங்க. கோபி போலீஸ் ஜீப்பில் ஏறும்போது பின்னாடியே போய் செழியன் வந்துட்டு கெஞ்சுறாரு. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே போன பாக்கியா கிட்ட செழியன் சண்டை போட்டு பேசுகிறாரு. ஈஸ்வரியும் நீ என்ன இருந்தாலும் கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க கூடாது பாக்கியா, கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இனியா ஜெனின்னு சொல்லிட்டு எல்லாருமே நடக்கிறத வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனால் இனியா மட்டும் அப்பா மேலே ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் எழில் வந்ததும் அம்மா செஞ்சது தான் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்ல செழியனுக்கும் எழிலுக்கும் பார்த்தீங்கன்னா சண்டை வந்துடுது. அதுக்கப்புறமா செழியன் உனக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்ததே அப்பா தான், அது உனக்கு தெரியாது, அதான் நீ இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே எழில் எனக்கு எல்லாமே தெரியும், ஆனால் உனக்கு தெரியாத விஷயத்த நான் சொல்கிறேன். அப்பா சான்ஸை வாங்கி கொடுத்துட்டு பட பூஜைக்கு அம்மாவை வரக்கூடாதுன்னு தயாரிப்பாளர் மூலியமாக என்னை லாக் பண்ணிட்டாரு. நானும் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அப்பா கிட்ட போயிட்டு கெஞ்சினேன். ஆனால் அப்பா முடியவே முடியாது, உன்னோட அம்மா இந்த பட பூஜையில் கலந்துக்க கூடாதுன்னு பிடிவாதமாக சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது எல்லாத்தையுமே கேட்ட மொத்த குடும்பமே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. அத்தோட இனியாவுமே அப்பாவா இப்படி சொன்னாங்க, அப்பா அப்படிப்பட்ட ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியில் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் சண்டைகள் வந்த நிலையில பாக்கியா எல்லாரையுமே சமாதானப்படுத்தி பேசுகிறாங்க. ஆனாலும் கோபி செஞ்ச தப்புக்கு மொத்த குடும்பமும் சேர்ந்து பாக்கியாவுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்களா, அப்படி இல்லைன்னா கோபி பக்கம் நிற்பாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இப்போ வரைக்குமே இருக்குது. இருந்தாலும் பாக்கியா செஞ்ச ஒரு உருப்படியான விஷயம் என்ன அப்படின்னா கோபியை ஜெயிலுக்கு அனுப்புனது தான். இனி ஒவ்வொரு நாளுமே கோபி வந்துட்டு அவஸ்தை போட போறாரு. அதே மாதிரி ராதிகாவும் கோபியை அலட்சியப்படுத்திட்டாங்க. இதுதான் கோபிக்கு சரியான தண்டனை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப யாருமே இல்லாமல் இனி கோபி பார்த்தீங்க அப்படின்னா தனியாக நின்று அல்லல் பட போறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.